வெண்பா விருந்து, வெண்பா புலிகள் ஒவ்வொருவராக வாங்க. முதலில் வருவது ஐயா முனைவர் குழந்தைசாமி ஐயா.
மூன்று தலைப்புகள் கொடுத்ததில் முதல் தலைப்பு நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். மற்ற தலைப்புகளையும் சொல்லலாம். இன்று போல் என்றும் இரு. நேற்றிருந்தார் இன்றில்லை என்னும் நிலவுலகில் மாற்றம்தான் என்றுமே மாறாது. சாத்திய நன்னெறியே நிற்கும் நிலையாக என்றுணர்ந்து இன்று போல் என்றும் இரு. ஐயா படிக்கலாமா?
எப்படி
செங்குட்டு சொல்லி சாங்.
நேற்றிருந்தார் இன்றில்லை என்னும் நிலவுலகில் மாற்றம்தான் என்றுமே மாறாது. சாத்திய நன்னெறியே நிற்கும் நிலையாக என்றுணர்ந்து இன்று போல் என்றும் இரு. பொருள் வளத்தால் போதை தலை தேறுவதும் உபாதிக்கு உறுவதால் நெஞ்சம் உலர்ந்து மருகுதலும் பண்பட்ட உள்ளத்து பாங்காகாதாகையினால் இன்று போல் என்றும் இரு. வெற்றியால் இன்புறலும் வீழ்ந்தால் துயருறலும் முற்றறிவு கேளா மனப்பாங்காய் பற்றியே நின்றிடுவீர் என்றும் நடுநிலையில் மாறாமல் இன்று போல் என்றும் இரு. இருமை உலகின் இருவேறு இயல்போ வரும் போகும் வாழ்வில் அறிவீர் பொருந்தியே நின்றிடுவீர் நன்றே நிலையை பிரியாமல் இன்று போல் என்றும் இரு. கொற்றவனாய் ஆண்ட கொடுங்கோல் அரசரும் தற்கோலம் கொண்ட தருக்கியோரும் பொறுப்பின்றி புன்மைச் செயல்கள் புரிந்தோரும் போயொழிந்தார் இன்று போல் என்றும் இரு.
செங்குட்டுவன் வாங்க. செங்குட்டுவன்.
செங்கோட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் எழுதி புதியமலர் ஆசிரியர் கதிரொளியே அவர்கிட்ட போய் காட்டினேன். ஏதோ பிழைகள் இருந்தது. ஒரு சிலதை அவரே திருத்தி கொடுத்தார்கள். வாழ்கின்ற மக்களுக்கு வாழும் வகைகளும் ஆள்கின்ற மன்னன் அறவழியும் நூற்பாவால் ஞாலத்தை காக்க இயம்பிய வள்ளுவரே காலத்தை வென்ற கவி. ஈரேழு உலகங்கள் இங்கிருந்த போதிலும் ஈரடி குரலாலே இவ்வுலகம் சீர்பெறவே மேலாய் கருத்தினை தந்திட்ட வள்ளுவரே காலத்தை வென்ற கவி. சமஸ்கிருத காவியத்தை சீராய் திருத்தி அமிழ்தச் சுவையான அன்பு தமிழினை ஆழ்கடலின் முத்தாய் வழங்கிய கம்பனே காலத்தை வென்ற கவி. முத்தையா என்கின்ற பாவலன் கண்ணதாசன் புத்துணர்வு தந்த கவிஞராய் வித்தகராய் ஆழ்ந்த கருத்துக்களை அள்ளியே தந்தவர்தான் காலத்தை வென்ற கவி. தமிழக மக்களுக்கு தேனாய் இனிக்கும் அமிழ்தச் சுவையான அன்பு தமிழோடு ஞாலத்துக்கேற்ற கவி தந்தார் கண்ணதாசன், காலத்தை வென்ற கவி. அடுத்தது இன்று போல் என்றும் இரு. பெரியோர் தொடர்பினை பேணியே காத்து சிறியோர் தொடர்பினை நீக்கி அறிவினை நன்றாய் பெருக்கி நலமுடன் வாழ்ந்திடு இன்று போல் என்றும் இரு. நன்றி, வணக்கம்.
அடுத்து துணைத் தலைவர் ஜோதிநாதன் அவர்கள்.
சான்றோர் பெருமக்களே, கவிஞர் கதிரொளி அவர்களுடைய இந்த நீட்டாண்மைக்காரி என்ற நூலை நான் சென்ற திங்களில் வாங்கி சென்று படித்திருந்தேன். அதில் ஒரு வரி எனக்கு மிக ஆழமான ஒரு ஆய்வு வரியாக அமைந்திருந்தது. அந்த வரியை மட்டும் படித்து கவிதை செல்கிறேன். பண்டிகை என்ற தலைப்பில் அதில் கோவை மக்கள், நேர்மைக்கு பெயர் பெற்ற கோவை வாழ் மக்கள், அஞ்சாத நெஞ்சினராம் அழகான மக்கள், அல்லென்றும் அகலென்றும் உழைக்கின்ற மக்கள், கொஞ்சித்தான் பேசிடுவர் கொங்கு தமிழ் மக்கள், குன்றாத மரியாதை கொடுப்பார்கள் எவர்க்கும், என்னங்க ஏனுங்க என்றபடியாக எவரோடு மதிப்பாக பேசுகின்ற பேச்சு கொங்கு தமிழ். அண்ணனுங்க தம்பிங்க அக்காங்க என்றும், அத்தைங்க மாமாங்க ஆத்தாங்க என்றும், சின்னமணி பெரியமணி பாப்பாத்தி என்றும், சித்தப்பா பெரியப்பா வந்தாச்சு இருங்க பொண்ணுங்க பூவாத்தா சுகமாங்க என்றும் பூரித்து கேட்டுடுவார் தேன் சிந்தும் பேச்சு. மிக அருமையான வரி இதில். அடுத்தது பண்டிகை. இது ஒரு ஆய்வுங்க. பண்டிகை என்றால் என்ன பொருள் என்று என் பண்புள்ள துணைவியிடம் பரிவுடன் கேட்டேன். பண்டிகை என்றால் என்ன பொருள் என்று எந்தன் பண்புள்ள துணைவியிடம் பரிவுடனே கேட்டேன். அவள் என்ன சொன்னால் தெரியுமா? பண்டு ஈகை என்பதுவே பண்டிகை என்று ஆகி, பண்டு ஈகை என்பதுவே பண்டிகை என்று ஆகி பலரும் சொல்கின்றார்கள். பொருள் என்னவென்றால், பண்டை நாள் மக்கள் எல்லாம் இல்லார்க்கு எல்லாம் பரிவோடு ஈந்திட்டார், அதுவேதான் ஈகை. பரிவோடு ஈந்திட்டார், அதுவேதான் ஈகை கொண்டிதனை சொன்னார்கள். பண்டு ஈகை பண்டிகை என ஆயிற்று. பண்டு ஈகை பண்டிகை என ஆயிற்று என்று அந்த பண்டிகைக்கு புதிய விளக்கத்தை சொன்ன அந்த வரிகள் எனக்கு பிடித்தமான வரிகள். இத்தகைய வரிகளை எழுதிய கவிஞர் கதிரொளி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்க கவிதை படிக்கிறதுக்கு அப்புறம் நேரம்
படிச்சாச்சு,
நேரம்
படிச்சுட்டேன். என் கவிதை இன்று போல் என்றும் இரு. அகவைதா முன்னூரை, அகவைதா முன்னூரை மேலொத்த இம்மன்றம், அகவைதா முன்னூரை மேலொத்த இம்மன்றம் தகவுரை சான்றோர் சமைத்தது, தகவுரை சான்றோர் சமைத்தது. ஆதலின் என்றும் இது நடைபோட, என்றும் இது நடைபோட வந்துள்ளோர் உதவிடுக, வந்துள்ளோர் உதவிடுக என்று போல் என்றும் இரு. போதுங்களா? போதும்.
ஒரே முறை படிங்க.
சரி. அந்நியரும் வியப்புற வித்தை மிகு பாரதத்தில் செந்நிற கொண்டீர் நம் தெருவிலா புலையரே கன்றை தாய்க்கும் தாய்ப்பசுவா மேதினியில் இன்று போல் என்றும் இரு. சோற்றுக்கு வழி தேடி நீள் நடையாய் வந்தவனை போற்றி புகழ்வாடி அள்ளுவதா தனவான்களே என்னும் நம் மண்ணின் மாந்தர்க்கு உதவிடுக இன்று போல் என்றும் இரு. தலைநகர் டெல்லி நம் தேசத்தின் அடையாளம், கலைமகள் வாழும் அரண் அது, கலைமகள் வாழும் அரண் அது இன்றோ கொன்று பழி தீர்க்கும் புகை கக்கும் கூடாரம், கொன்று பகை தீர்க்கும் புகை கக்கும் கூடாரம் இன்று போல் என்றும் இரு. சங்கத்தமிழ் அறநூல்கள் பலவும் நமக்கு இருக்க, சங்கத்தமிழ் அறநூல்கள் பலவும் நமக்கு இருக்க பங்கம் தரு பல பாசை கற்கலாமா சிந்திப்பீர் என்று உள குரல் தந்து வழி நின்று வாழ்ந்திடுக இன்று போல் என்றும் இரு. நன்றி.
அந்த
அடுத்தது
ஐயா வாங்க. அடுத்த நிகழ்ச்சி கூட போயிடலாம்.
பொறியாளர் தமிழரசன் ஐயா. அடுத்த நிகழ்ச்சி
5 கவிதைகளுக்கு மொத்தமாக பூதங்கள் காத்திடுமேனு தலைப்பு. ஒரு இது மட்டும்தான், இன்று போல் என்றும் இரு, அந்த கவிதைக்கு மட்டும்தான். மாசுகள் சேர்ந்திங்கே மாயும் நதிகளெல்லாம் வீசிடும் காற்றும் நாசமாக வீசுகதிர் இன்றியே யார் காப்பார் இப்புவியை சூரியனே இன்று போல் என்றும் இரு. கடல்தனை மொந்து காடுகள் காக்க உடல் தரும் மேக உருவே திடமாக இன்னுயிர்கள் இப்புவி வாழ மழையே இன்று போல் என்றும் இரு. விண்மீன் வனப்பே விடியல் பேரழகே விண்வெளி பேரண்டம் ஏதெல்லை மண்ணுயிர்க்கு நன்றாய் ஒளி காற்று நீரும் தரும் விசும்பே இன்று போல் என்றும் இரு. வீசிடும் காற்றே வெளிவிடும் உள்மூச்சே பேசுதல் உன்னாலே பாடுதலும் மாசு தீதொன்று நான் செய்தாலும் தானே மீள்வாய் சுழன்று இன்று போல் என்றும் இரு. நிலப்பரப்பு வாழ்வதற்கு நீர் அதுவும் நீ தந்தாய் நிலத்தடி கனிமம் நிறைவாய் பல வகையாய் நன்றியின்றி தோண்டினாலும் நட்பாய் நிலமகளே இன்று போல் என்றும் இரு. கல்லுரசி தீயரித்த வில்வேட்டை காலத்தே நல்லொளி தந்தாய் நிலவே நள்ளிரவில் என்றும் மண்ணுயிர்க்கு குன்றா எரிவிளக்கே இன்று போல் என்றும் இரு.
என்னுடைய பாட்டு.
கனகேசன்.
ஐயா மறுபடியும்.
இன்று போல் என்றும் இரு. இன்று நீ நன்றாய் இருக்கின்றதுண்மையெனில் நன்று நீ வாழ்க நலமுடன். குன்றாத பொன்வளம் பெற்று புதுப்பாதை கண்டுமே இன்று போல் என்றும் இரு. பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை என்று நீ கண்பட்டதெல்லாம் கருதாது என்றுமே இன்முகம் கொண்டு இயல்பாக வாழ்வினில் இன்று போல் என்றும் இரு.
நாடும் மொழியும் நமதிரு கண்களென நாடிநீ வாழ்ந்திடில் நன்றுதான் தேடியே அன்பும் அறிவும் அறமும் அடைந்து நீ இன்று போல் என்றும் இரு. தொட்டாலும் தோன்றும் சுகம். குழலினும் யாழினும் இன்சுவை பேசும் மழலை மொழிகேள் மனதில் குளிர்ந்திடும் கற்று உடலின் மயிலிறகு மென்மையை தொட்டாலும் தோன்றும் சுகம். பூ போன்ற மெல்லியல் பொன்மேனி வண்ணத்தாள் யாப்பணிந்த வெண்பா மனம்பின்னல் காப்பியம் கட்டுதற்கு ஏற்றவளை கண்களால் பாவலர் தொட்டாலும் தோன்றும் சுகம். மாது தரும் இன்பமும் மென்மழலை தேன்மொழியும் யாதும் மயக்கம் தருவதில்லை போதை தரும் குட்டியை நாடிடும் காவியர்க்கு குப்பியை தொட்டாலும் தோன்றும் சுகம். காலத்தை வென்ற கவி. வள்ளுவரும் கம்பரும் காளிதாச பாவலரும் தெழுதமிழ் பாரதியும் தேனிசை அள்ளிடும் கோலமிகு காவியம் கண்ட இளங்கோவும் காலத்தை வென்ற கவி. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாவேந்தர் ஆவலொடு பாட்டிசைத்த பாவாணர் பா உணர்ந்து சூழும் தமிழ் பகைவர் எங்கோ தொலைந்து விட்டார் காலத்தை வென்ற கவி. சங்க புலவர்கள் சாத்தனார் பூங்குன்றன் தங்க கவியரசு ஔவையார் மறவாத சீலமிகு நக்கீரன் கல்லாடன் எல்லோரும் காலத்தை வென்ற கவி. தொல்காப்பிய ஆசானும் பொன்முடியார் அன்னையும் ஒல்கா புகழ் படைத்தோர் ஆவரே நல்ல தமிழ் ஞாலம் மறந்த புலவர் குழந்தையும் காலத்தை வென்ற கவி. புலவர்நம் ஆதியுடன் பொன்முடி ஐயா புலவர்நம் சோதிநாதன் ஈங்கு நலம் பாடி ஆலம் விழுதாக பேரவையை காத்தார்கள் காலத்தை வென்ற கவி.
அடுத்து கவிஞர் குமாரசாமி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று போல் என்றும் இரு. பிறந்த கொண்டாடும் பிள்ளையே இனிய சிறந்த நாள் என்றும் சிறப்பு. மரமிக்க கன்றுபோல் துள்ளியே காலத்தில் பயன்படுத்தி இன்றுபோல் என்றும் இரு. நல்வினை செய்கின்ற நாளெல்லாம் இன்பத்தின் எல்லை தொட்டு உற்சாகம் ஊட்டுமே. கல்விதான் என்றென்றும் காத்துயர்வை ஏற்றிடும் போற்றியே இன்றுபோல் என்றும் இரு. உழைப்பையே நம்பி உறுதியாய் நின்று செழிப்பான வாழ்வை செதுக்க அழைப்புகளும் குன்றுபோல் கூட குதூகலம் மின்னிட இன்றுபோல் என்றும் இரு. காலத்தை வென்ற கவி. ஈராயிரம் ஆண்டில் ஈடிணை இல்லாத பேராற்றல் கொண்ட பெருமகனாய் சீரான பாலமாய் வாழ்குறளால் பார்போற்றும் வள்ளுவனே காலத்தை வென்ற கவி. விருத்தங்கள் பேசும் வியனுறும் பாக்கள் கருத்து வரிசை கட்டி காக்கும் இருந்தமிழை காலமெல்லாம் கற்றிட்ட கம்பனே என்றென்றும் காலத்தை வென்ற கவி. விடுதலை வேள்வியில் வீறு கொண்டெழுந்து கெடுதலை சூழ்ச்சியின் சீர்கேட்டை தடுத்திடும் சூலம் எழுத்தம்பு வீசிய பாரதியே காலத்தை வென்ற கவி. தொட்டாலும் தோன்றும் சுகம். வாழ்நாள் இருளகற்ற வான்போல் உயர்ந்திட்ட சூழ்வினை மாற்றிட தோன்றிடும் ஆழ்மனம் தொட்டு தொடர்ந்திடும் நூல்களை எப்பொழுதும் தொட்டாலும் தோன்றும் சுகம். வாய்க்கால் வரப்பு வயல் வானிலவு மேடு பள்ளம் தாய்மகவு புல்லினங்கள் தாய்மொழி தோய்ந்திட கொட்டும் மழையும் குளிர்ந்த மலர் மடல்கள் தொட்டாலே தோன்றும் சுகம். மழைநீர் பொழிய வறுமை ஒழிய உழைப்பின் அருமை உயர பழையன தொட்டு புதியன தொற்றும் புதுமையை தொட்டாலே தோன்றும் சுகம். முகிலும் குளிரும் இணைந்தால் மழையே அகில் வழி சேர்மணம் ஆக்கும் மகிழ்வானம் தொட்ட மழலையின் குரலிசை காதுகளை தொட்டாலே தோன்றும் சுகம். நன்றி.
கனக செல்வம்.
மூணு தலைப்புல ஏதாவது ஒன்று படிச்சா நல்லா இருக்கும்.
ஒரு 5 மட்டும் படிங்க.
சரிங்க.
அடுத்த மாணவர்.
மூணு தலைப்புல ஏதாவது ஒன்று படிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒவ்வொரு கவிதையை
மூணு தலைப்பு படிச்சா நேரம் ஆயிடும்.
அந்த காலத்தை வென்ற கவிஞர் 5 படிங்க.
சரிங்க.
அடுத்த பிறகு படிச்சுக்கலாம்.
அஞ்சு கவிஞர்களை பற்றி எழுதியிருக்கேன். ஒவ்வொருத்தரை பற்றி எழுதணுமா?
எப்படிங்க?
அஞ்சு கவிஞர்களை பற்றி கவிதைகள் தனித்தனியாக படிக்கணுமா?
நேரம் ஆயிடுது.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதையின் தலைப்பு காலத்தை வென்ற கவி. வள்ளுவரை பற்றி ஒரு 4 கவிதை எழுதினேன். மற்ற கவிஞர்களை பற்றி ஒரு 5, 9 கவிதை இருக்கிறது. காலத்தை அருமை கருதி கையில் கொடுத்து ஐயா படிக்க அனுமதித்து விட்டார்கள். வள்ளுவருக்கு ஒரே ஒரு கவிதை படிக்கிறேன். அறஞ்சார்ந்து ஈட்டல், அழிபசியை தீர்த்தல், வறியார்க்கு ஈதலென வாழும் அறிவார்ந்த சீலமிகு வாழ்முறையை செப்பு திரு வள்ளுவரே காலத்தை வென்ற கவி. தந்தை சொல் பேணல், தாரமென ஒன்றேற்றல், விந்தையரின் கூட்டில் பெருமகிழ்தல் சந்ததமும் சீலமெனச் சாற்றுகின்ற தேரெழுந்தூர் கம்பரே காலத்தை வென்ற கவி. உன்னதமாம் பெண்மையும் ஊழின் பெருவழியும் தன்னீதி தாழின் உயிர் வாழா மன்னவனும் ஞாலத்து இருந்தகரை நாட்டும் இளங்கோவே காலத்தை வென்ற கவி. அக்கினி பாட்டால் அடிமை தலையறுத்து எக்கணமும் தேச நலம் எண்ணியே மக்கள் உடல் நாளமென வாழ்ந்திருந்த நம் கவிஞன் பாரதியே காலத்தை வென்ற கவி. பாட்டாளி மக்கள் படுகின்ற வேதனையை பாட்டாக தந்ததெல்லாம் வேட்டாகி நாட்டவரின் கோலத்தை மாற்றியதால் கல்யாண சுந்தரனார் காலத்தை வென்ற கவி. கம்பனுக்கு பின் வந்த கால பெருவழியில் செம்பருதி தோல்வான் செந்தமிழுக்கு பங்பேறு காலக்கொடையாம் கவி கண்ணதாசனோ காலத்தை வென்ற கவி. நன்றி, வணக்கம்.
நான் அது எழுதியிருக்கிறேன். நேரம் கருதி நான் அடுத்த மாதம் படித்துக் கொள்கிறேன்.
நல்லது ஐயா.
கொஞ்சம் இங்கே எனக்கு.